இன்றைய நிறைவு செய்தியாக, மதமாற்ற தடை சட்டத்திற்கு ஆதரவாக பூஜாரிகள், சன்னியாசிகள், துறவியர்கள்லாம் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. இது எதற்காக அந்த வழக்கு தொடக்கப்பட்டது? இது எப்படி போக போகுது? இதனுடைய உங்க பார்வை என்ன சார்?
இல்லை, குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், மத்திய பிரதேஷ் இது போன்ற கர்நாடகத்தில் அப்பொழுது இருந்த பாஜக அரசும் இந்த மதமாற்றத்திற்கு, அதாவது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு பணம் கொடுத்தோ மிரட்டியோ ஆசை வார்த்தை கொடுத்தியோ மதம், அதாவது அவனா இன்ட்ரெஸ்டாக போய் எனக்கு இந்த சித்தாந்தம் பிடிச்சிருக்குது, நான் எல்லா இதையும் படிச்சிட்டேன்ப்பா, எல்லா ஸ்கிரிப்சர்ஸும் படிச்சிட்டேன், ராமாயணம், மகாபாரதம், உபநிஷத்து, லொட்டு லோஸ்க்கு என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் படிச்சிட்டேன். என்னுடைய கேள்விகளுக்கு எதுவுமே நீங்கள் இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்சம் கடவுள் என்னென்னமோ சொல்றீங்க, கிராம குலதெய்வதை கிராம தெய்வதை என்னென்னமோலாம் சொல்றீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லா ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சுட்டேன், நான் கேட்குற கேள்விக்கு எங்கேயுமே பதில் இல்லை. அதனால் நான் வந்து கிறிஸ்தவத்துக்கோ வேற்று மதத்துக்கோ இதுக்கோ போகிறேன் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற்று மதத்துக்கு போனேன், கிருஷ்ணத்துக்கு போனேன், இஸ்லாம்,
ஆனால் உனக்கு வேலை வாங்கி தரேன், ஹெச்ஆர் நம்ம ஆள் தான், அவர் எதிர்பார்க்கறது. நீ உன் பேரை கூட மாற்றி வேணாம், சண்டே ஆனால் சர்ச்சுக்கு வா, அது இருந்தால் போதும், அங்கே தான் வரும் அந்த ஹெச்ஆர், அங்கே தான் ரெகுலராக வருவார். அவரை நீ வேணாம் உன் இன்டர்வியூவே கூட சர்ச்சிலே முடிச்சுக்கலாம்பா அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கும் ஆசை வந்து ஒன்றரை லட்சம் சம்பளமா அப்படின்னு சொல்லி, அதே பேரில் தானே இருக்க போகிறோம், ராபர்ட்டுன்னு பேர் இருக்க போகிறோம், ராஜேஷுங்கிற பேரில் தான் இருக்க போகிறோம். அவருக்கு கொஞ்ச நாள் போவோமே, நம்மளும் சர்ச்சுக்கு போவோம், அங்கேயும் பார்க்குறதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது செட்டில் ஆக முடியுதா, ஒன்றும் வேலைக்கு பார்ப்போம், அதுக்கப்புறம் அடுத்த கட்டமாகவும் செட்டில் ஆகிடலாம் அங்கேயே அப்படின்னு ஆ போதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறுறான்னு கொஞ்சம் கொஞ்சமாக மாறானா இதுதான் ஆசை வார்த்தை கட்டி மாறுது.
எல்லா மதமும் அன்பைத்தானே போதிக்குது.
சரி, பணத்துக்கு அவங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க, லாஸ். அம்மா அன்னைக்கு உங்கள் கன்சர்ன் வந்து பார்த்தேன், எப்பத்தாலும் இவங்க சாத்தானுடைய போட்டோ வச்சிருக்கீங்க, அதுக்கு விபூதி பழம் ஃபுல்லாக பூக்கெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க.
சாத்தான்கள் படமா
அப்படி இருக்கும் பொழுது அவர் எப்படி உள்ளே வருவார்? சாத்தான் இருக்கும் பொழுது எப்படி அவர் உள்ளே வருவார்? நான் அதை உங்களுக்கு அப்பயே சொல்ல நினைச்சேன், என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க, அதனால உங்கள்கிட்ட சொல்ல. நம்ம பாஸ்டர் கூட சொன்னார், பாஸ்கர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு. அவரும் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன், சாத்தான் இருக்கும் பொழுது எப்படி அவர் நம் கர்த்தர் வருவார், அவருக்குள்ளே வந்து எப்படி இறங்குவார் அப்படின்லாம் பார்த்துட்டு வர சொல்லுங்க, சர்ச்சுக்கு வர சொல்லுங்க, மனம் விட்டு பேச சொல்லுங்கள், மனம் மாற சொல்லுங்கள், மனம் திரும்ப சொல்லுங்கள். அவருக்கு பிஸ்னஸுக்கு நமக்கு என்ன ஹெல்ப், கிளைண்ட்டு யாரு அப்படின்னு பார்த்து அவர்கிட்ட சொல்ல சொல்லி நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னோடனே பிஸ்னஸுக்காக அவர் ஹெல்ப் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அப்படி மதம் மாற்றுறது, இல்லை வேறு வகையாக மதம் மாற்றுறது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்படி மதம் மாற்றினா மத்திய பிரதேச அரசு, உத்தரகாண்டு, உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் வந்து கடுமையான சட்டங்களை முன்னெடு.
நாங்கள் மதம் மாத்துறதுக்காகத்தான் இந்த மதத்தையே வச்சிருக்கிறோம். இந்த மதத்தின் மூலமாக மதம் மாத்துறது நாங்கள் செய்யக்கூடிய சேவைன்னு வெளியில சொல்லுவோம். ஏன்னா அதை தான் தெரசா அதுதான் சொன்னார். மொரார்ஜி தேசாய் அவர்கள் வந்து இதை கொண்டு வரும் பொழுது நாடு முழுக்க ஒரு சில மாநிலங்கள்ல இருக்குது, நாடு முழுக்க இந்த மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வரலான்னு யோசிக்கும் பொழுது அவர் சர்வீஸுங்கிறதே இதை நம்பி தான் இருக்குது. நீ மதமே மாற்றக்கூடாதுன்னா ஆ கடையை மூடிட்டு நாங்கள் போயிட வேண்டியதுதான்.
மூடிட்டு கடையை மூடிட்டு போயிட வேண்டியதுதான்.
அப்புறம் நாங்கள் கடையை மூடணுன்னா நீங்கள் என்னென்ன, ஏன்னா ஏற்கனவே அவங்க எல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்காங்க, அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டவங்க தான். அதனால் அவர்கள் சேவைக்கு பின்பாகவே ஒரு தேவை, அந்த மதத்திற்கான ஒரு தேவை இருக்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ இதற்கு எதிராக பல மாநிலங்கள், நம்ம ஏற்கனவே சொன்னோம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் எல்லாம் கொண்டு வரப்ப அடுத்தடுத்து, ஏன்னா பதினெட்டு மாநிலங்களில் பாஜக ஆட்சி அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிட்டு இருக்கோம். அவ்வளவு சீக்கிரமாக நார்த் ஈஸ்ட்ல இப்போதைக்கு அந்த சட்டம் வந்துடாது. ஒரு சில இடங்கள்ல அஸ்ஸாமில் கூட நாளைக்கு வந்துடலாம், ஒவ்வொரு சில ஸ்டேட்ல கூட வந்துடலாம். அதுக்கப்புறம் டவுன் சவுத்தில் கர்நாடகாவில் ஒரு முயற்சி பாஜக அரசாங்கம் முயற்சி செய்தது. கேரளால உடனே கொண்டு வர்றதுக்கு கஷ்டமா இருக்கலாம், தமிழ்நாடு கொண்டு மற்ற ஒவ்வொரு மாநிலங்களையும் மற்ற இடத்துலாம் வந்துட்டா இந்த நாடு முழுக்க ஒரு முக்காவாசி மாநிலங்களில் வந்துருச்சுன்னா அப்புறம் நாடு முழுக்க கொண்டு வர்றதுல ஒரு பிரச்சனை இல்லை இல்லை அப்படி வந்தா ஒரு சிக்கலாகிவிடும் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக இந்த சிறுபான்மையின அமைப்புகள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, எங்களை இந்த கன்வர்ஷன் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து கேஸ் போடுறாங்க, யோகி அரசு எங்களை மிரட்டுகிறது. இப்போ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் யூஎஸ்லேருந்து அப்பப்போ ஒரு ரிப்போர்ட், ஆறு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு ரிப்போர்ட். அது என்னன்னா மத சுதந்திரத்தில் தலையிடுகிறது இந்த இந்துத்துவ அரசு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்கும். என்னடா அப்படின்னா இவன் மதம் மாத்திரான், அதை போய் இவங்க தடுக்கிறாங்க, யோகி அரசு தடுக்குது அப்படின்னு. இப்போ நம்மளே பார்த்துருக்கோம், தமிழ்நாட்டில் வந்து பல இடங்களில் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இந்து முன்னணி ஆட்கள் அவங்கள பிடிச்சி இது நூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கக்கூடிய தெரு, இங்கே வந்து நீங்கள் மதமாற்ற நோட்டீஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க.
யாரங்க
இது மாதிரிலாம் எங்கள் ஊரில் வந்து பண்ணாங்க சார், தேவையில்லாமல் பிரச்சனை வந்துடும் சார் அப்படின்னு. சரி சரின்னு அவங்கள்ட்ட நோட்டீஸ்லாம் வாங்கிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சார் நான் நாங்கள் பிடிச்சிட்டு மெனக்கெட்டு வந்திருக்கிறோம், அவங்க மேலே ஏதாவது ஒரு சிஎஸ்ஆர் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்க சார், எஃப்ஐஆர் போடுங்க சார் அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு திரும்ப அங்கே இருக்கக்கூடிய ஒரு துடிப்பான இந்து முன்னணி பிரமுகரோ, பாஜக இந்துத்துவத்தின் மீது நம்பிக்கை உள்ள பாஜக, சாதாரண பாஜக சொல்ல இந்துத்துவன் மீது நம்பிக்கை உள்ள அங்கே ஒரு, அதாவது இந்து முன்னணியிலேருந்து அவர் பாஜகவுக்கு போயிருப்பார். நம்ம அங்கேயும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, இல்லை சார் நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணணும்னு அங்கே போராடினாருன்னு வச்சுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதமாத்தம் வந்தான்ல, அவங்க சாதாரணமாக வர போகிறதில்ல. ஒரு முப்பது பேர் கிளம்பி வந்தாங்கன்னா அதில் ஒரு பதினஞ்சு பேர் எப்படியும் ஒரு லேடிஸ் அழைச்சிட்டு வந்திருப்பாங்க. அவங்க தான் நோட் நோட்டீஸ் கொடுத்துட்டு, நான் பெண்களை வந்து அவங்க கன்வின்ஸ் பண்ணி அவங்களுடைய ஒப்பாரியை வச்சு அவங்கள இந்த பக்கம் கொண்டு வர்றது தானே ஈஸியாக, அதனால கொண்டு வருவாங்க. ஸோ அவங்கள வச்சு இது மாதிரி நாங்கள் போனோம், இவன் தேவையில்லாமல் எங்கள்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டான், போக்சோ வழக்கு இல்லை ஏதாவது ஒரு வழக்கு, பெண்களை வந்து சீண்டினார், பாலியல் குற்றச்சாட்டுன்னு மாதிரி ரெண்டு கேஸ் கொடுங்க, ஏன்னா இல்லை எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க அவங்க உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண, பாஸ்டர் நமக்கு வேண்டப்பட்டவர், அதனால இந்த மாடலோ திராவிட மாடல் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது.
ம் ம் ம்
ஒருவேளை போலீஸ் வந்து இல்லைங்க அவங்க சொன்னது கரெக்டு தானே, நூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்க, இங்கே தேவையில்லாமல் பிரச்சார நோட்டீஸ் கொடுத்தா பிரச்சனை தானே ஆகும் அப்படின்னு அங்கே போலீஸ் நினைச்சா கூட, அதற்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி வந்து ஒரு கிறிஸ்துவராக இருக்காருன்னு வச்சுங்க, இவர் வந்து இந்து, இவர் வந்து ஒரே பார்வையில இருப்பார். ஆனா இவருக்கு மேலே இருக்கிறவர் கிறிஸ்டின், அவர் ஒரே பார்வைன்னா கிறிஸ்துவ பார்வையில தான் வைப்பார். ரெண்டு பேர் மேலேயும் கேஸ் போடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே அவங்கள விட்டு ஒரு கேஸ் கொடுக்க வச்சு, சும்மா இருந்த ஆள் வீட்டில் படுத்து தூங்கி இருந்திருப்பான், ஏதோ நோட்டீஸ் கொடுக்க வந்தாங்க, எதுக்கு நம்ம ஏரியாவில் வந்து கொடுக்குறாங்களேங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம ஒரு க சட்டம் தன் கடமையை செய்யணும் போனா சட்டம் இந்த பண்ணுது பாரு கடமை அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேலேயும் கேஸு. இதுக்கு வந்து இவன் மூணு நாலு தடவை அலையணும்.
அலையணும்.
இப்போ நம்ம என்னடா பண்ணணும்? இப்படித்தான் நாகப்பட்டினத்துல இப்போ நடந்திருக்கு. இப்போ கருப்பு முருகானந்தம் தலைமையில ஒரு போராட்டமே நடந்தது அந்த ஒரு விஷயத்துக்கு. எதுக்கு நீ இவ்வளவு நீட்டி முழக்கி சொன்ன அப்படின்னா, இந்த மா இந்த கன்வர்ஷனுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களுக்கு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய போலீசார்களுக்கு உண்மை தெரிகிறது. நான் ஐஏஎஸ்ல இருந்து கூப்பிட்டு சொல்றாங்க, சார் மேல அதிகாரி சொல்லியிருக்கார் சார், வேற வழி இல்லை சார் அப்படிங்கிறப்ப, குற்றவாளிகள் மீது கேஸ் ஃபைல் பண்றதை விட இந்த குற்றத்தை கண்டுபிடிச்சு சொன்னவன் மேலேயும் கேஸை போடு அப்படின்னு பண்றக்கூடிய பல நேரங்கள் இருக்கிறதுனால தான் பாஜக ஆளும் ஒரு சில மாநிலங்கள்ல இது மாதிரி ஆன்டி கன்வர்ஷன்லாம் கொண்டு வந்தா, அப்ப அதற்கு எதிராக சுப்ரீம் கோர்ட், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் பல வினோதமான தீர்ப்புகளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி ஒண்ணு நடந்துட்டா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு அந்த கடமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்து சன்னியாசிகளும் பூஜாரிகள் பாண்டாஸ் இவங்கெல்லாம் போய் ஒரு கேஸ் பண்ணியிருக்காங்க, ஃபைல் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் உத்தரகாண்ட்லையும் போன்ற சட்டங்கள் இது போல கொண்டு வந்து நாடு முழுக்க கொண்டு வரும் பொழுது உச்ச நீதிமன்றம் எப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்ல போகிறது, அப்படி ஏதாவது கருத்து சொன்னால் அதுக்கு மத்திய அரசு என்ன சொல்லப்படுகிறது, மத்திய அரசு இதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் ஏதாவது கொண்டு வர போகிறதா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஆனால் இதற்கு முன்னெடுத்த அந்த துறவிமார்களையும் அந்த பூஜாரிகளுக்கும் நம்முடைய சிரம் தாழ்ந்த வணக்கம்.